Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். karur வழக்கு குறித்த தீர்ப்பு என்பது நாளைக்கு உச்சநீதிமன்றம் வாசிக்க இருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்பே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் செய்த பித்தலாட்டங்கள் ஒன்றொன்னாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவும் குறிப்பாக சிபிஐ கேட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பில் தாக்கலான இரண்டு மனுக்களுமே போலியானது, அந்த மக்களுக்கே தெரியாம அந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் அதிமுக அதற்கு உதவி இருக்கிறது அப்படின்றத நேற்றைக்கே நம்ம அம்பலப்படுத்தி பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இவங்க வைத்த முக்கியமான வாதத்திற்கு பதிலடியாக தீர்ப்புக்கு ஒரு நாள் முன்பே ஜெயா டிவியுடைய ஒரு முக்கியமான வீடியோ என்பது தற்போது நம்ம கையில் கிடைச்சிருக்கு. அந்த வீடியோவை வெளியிட்டு விஜய் பேசின மிக முக்கியமான பொய்யை, உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றி சொன்ன அந்த பொய்யை இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். அது மட்டுமல்ல, இவங்க உச்சநீதிமன்றத்தில் விஜய்க்கு ஏதோ மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்தது போல நேற்றைக்கு சோசியல் மீடியா முழுக்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே விஜய் தன்னுடைய இறந்து போன அந்த நாற்பத்தோரு ரசிகர்களுக்காக ஒரு வார்த்தை கூட உச்சநீதிமன்றத்தில் பேசவே இல்லை. அப்போது அவர் என்னதான் வாதம் வச்சாரு, அதற்கு நம்மளுடைய பதில் என்ன, இந்த வீடியோவில் ஒன்றொன்னா விரிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karur தொடர்பான வழக்கு கடந்த வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு. இதுல தமிழ்நாடு அரசை நோக்கி மிக காட்டமான கேள்விகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்டுட்டாங்க. பாருங்க, விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் சமூக வலைதளத்தில் எழுதுவதை பார்க்க முடியுது. ரொம்பவும் குறிப்பாக ரெண்டு விஷயத்தை அவங்க கோடிட்டு காட்டுறாங்க. இந்த ரெண்டு விஷயத்துல ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மீம் பேஜ்ல இருந்து எல்லாத்துக்குமே பணம் கொடுத்து இந்த விஷயத்தை அவங்க பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழ்நாடு அரசை பார்த்து, அது எப்படிங்க நாற்பத்தோரு பேருக்கு ஒரே இரவுல நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அதுவும் நான்கு மணி நேரத்தில் எப்படி பண்ணீங்க, அது ரெண்டு டேபிளை வச்சுட்டு எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி துருவி துருவி கேள்வி கேட்டது மாதிரியும், தமிழ்நாடு அரசுக்கு அது பதில் தெரியாத மாதிரியும், பாருங்க உண்மை வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர்கள் பேசுவதை பார்க்க முடியுது. இது அப்பட்டமான வடிகட்டிய ஒரு பொய். உச்சநீதிமன்ற நீதிபதி அப்படி கேட்கவே இல்லை. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? அதாவது சிபிஐ வேண்டும் என்று, விஜயுடைய வழக்கு வழக்கறிஞர் கூட அதை கேட்கல, சிபிஐ வேண்டும் என்று ராகவாச்சாரி அப்படின்ற அட்வொகேட் ஆஜராகிறாரு. அவர் தான் என்ன வாதம் வைக்கிறாரு, ஒரே இரவுல போஸ்ட்மார்ட்டம் இவங்க பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்கு அதுல சந்தேகம் இருக்கு அப்படின்றாங்க. அப்போதான் உச்சநீதிமன்ற நீதிபதி தமிழ்நாடு அரசை பார்த்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க நான்கு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணீங்களா, அந்த மருத்துவமனையில எத்தனை டாக்டர்கள் வந்தாங்க, அங்க ரெண்டு டேபிள் தான் இருக்கா அப்படின்ற அந்த சந்தேகத்துடன் தான் அந்த கேள்வி கேட்கிறார். உடனே தமிழ்நாடு அரசின் சார்பாக ஆஜரான திரு வில்சன் அவர்கள் இதற்கு உரிய பதிலையும் கொடுக்குறாரு. அதாவது பக்கத்துல மருத்துவர்கள் மாநாடு நடந்துச்சு, அந்த பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மருத்துவர்களை வர வச்சோம். அதே போல் போஸ்ட்மார்ட்டம் இரவிலேயே பண்ணலாம் அப்படின்றத கலெக்டர் வந்து உத்தரவு போட்டார். ஏன் அந்த உறவினர்கள் அத்தனை பேருமே உடலை கேட்டு வற்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க, அதனால அந்த அவசர உத்தரவு என்பது போடப்பட்டுச்சு. இது குறித்து விரிவாக ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணி எல்லா டீட்டெயிலையுமே நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வில்சன் அவர்கள் சொல்லியிருந்தார். இதுதான் கோர்ட்ல நடந்துச்சு. சரிங்க, உச்சநீதிமன்ற நீதிபதி நீங்க சொன்ன மாதிரியே கேட்டதா வச்சுக்கிறோமே, எப்படி ஒரே இரவுல பண்ணீங்க, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்ற கேள்வியை தான் இன்னைக்கு பணம் கொடுத்து மீம் பேஜுகள் மூலமாக மீம்ஸை போட்டுட்டு வர்றாங்க. உண்மையிலேயே ஒரே நாளில் போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் நடக்கவே இல்லை. கரூருக்கு நீங்கள் போய் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போயும் கேட்டு பாருங்க, அல்லது கரூரில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டே கேட்டு பாருங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த மக்கள் சொல்வது மறுநாள் மாலை நான்கு மணி வரையும், அதாவது இரவு பனிரெண்டு மணியிலிருந்து, சம்பவம் நடந்த இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மறுநாள் மாலை நான்கு மணி வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு. இதை வந்து நான் சொன்னா உடனே நீ ஏதோ ஒரு பொய்யை சொல்ற அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்னங்க, நேற்றைக்கே இந்த பாதிப்பு நடந்துருச்சு, எங்களுடைய பிள்ளைகளுடைய உடலை கொடுங்க, போஸ்ட்மார்ட்டம் காலையில ஏழு மணிக்கே பண்ணுவதாக சொன்னீங்களே, ஏன் இன்ன வரைக்கும் நீங்க பண்ணலை அப்படின்னு சொல்லி மறுநாள் மதியம் பனிரெண்டு மணி வரைக்கும் உடலை கேட்டு அந்த மக்கள் மார்ச்சுரி முன்பு போராட்டம் நடத்திய காணொலி நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் சன் டிவியோ கலைஞர் டிவியோ வெளியிட்டா கூட இது திமுகவுடைய பொய் பிரச்சாரம் சொல்லலாம். வெளியிட்டது ஜெயா டிவி, எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய ஜெயா டிவியுடைய காணொலி தான் நம்ம கையில கிடைச்சிருக்கு. அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
உடற்கூராய்வு மையத்தை முற்றுகையிட்டு உறவினர்கள் அங்கு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சிறுவனின் உடலை உடற்கூராய்வு செய்வதில் தாமதம் ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டி அப்பகுதியில் உறவினர்கள் அந்த உடற்கூராய்வு செய்யப்படும் அந்த மையத்தை முற்றுகையிட்டு அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காலை ஏழு மணிக்கு உடற்கூராய்வு செய்வதாக கூறிய நிலையில் தற்போது பனிரெண்டு மணி ஆகியும் அவர்கள் உடற்கூராய்வு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டி அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரும் காட்சியினை பார்த்து வருகிறோம்.
அப்போ மிக தெளிவாக தெரியுது, காலையில ஏழு மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு பனிரெண்டு மணி ஆகியும் இன்னமும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மறுநாள் உடலை கேட்டு அந்த மக்கள் போராட்டம் பண்ணுவதை பார்க்க முடியுதா? அவ எந்த அடிப்படையில் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, நான்கு மணி நேரத்திலேயே போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்ற அந்த பொய் செய்தியை இவங்க பரப்புறாங்க பாருங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிட்டே போய் இது ஏமாத்திருக்கிறாங்க. அவருக்கு நடந்தது தெரியாதுல்ல, அதனால தமிழ்நாடு அரசை நோக்கி கேட்டார், என்னங்க நான்கு மணி நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி.
இல்லைன்னு சொன்ன உடனே இப்போ இது போன்ற காட்சிகள்ல இருந்து அத்தனையுமே எடுத்து பிரமாண பத்திரத்துல அவங்க தாக்கல் பண்ணிருப்பாங்க. அப்ப அதெல்லாம் நீதிபதி பார்வைக்கு முன்னால போக தான் போகுது. ஆனா பொதுமக்கள் இந்த விஷயத்துல விஜய் கட்சியும் அதிமுகவும் பரப்பக்கூடிய இந்த போஸ்ட்மார்ட்டம் குறித்த தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆதாரத்தை இந்த வீடியோவில் நாம வெளியிடுறோம். அப்போ உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசை கேட்காத கேள்வி கேட்டுச்சு அப்படின்றதே பொய்ன்னு தெரியுது. போஸ்ட்மார்ட்டம் விவகாரத்திலையும் இவங்க பரப்போது பொய்ன்னு தெரியுதா? இப்போ இதுவாவது சிபிஐக்கு ஆஜரான ராகவாச்சாரி கேட்ட கேள்வி, அதாவது நாற்பத்தோரு பேர் உயிர்கள் போனது சம்பந்தமான கேள்வி. விஜய் தரப்பு இதையாவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அது கூட இல்லைங்க. விஜய் தன்னுடைய ரசிகர்கள் தான் இறந்து போயிருக்கிறாங்க நாற்பத்தோரு பேர். அது குறித்து ஒரு கேள்வி, ஒரு வாதத்தை கூட உச்சநீதிமன்றத்தில் வைக்கவே இல்லை. தன் மீது விழுந்த அந்த கரையை போக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மட்டும்தான் நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி என்னை பார்த்து எப்படி இதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் நீக்குங்க என்ற அந்த அடிப்படையில் மட்டும்தான் அவருடைய வாதம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அது நான் சொல்லவா? அதாவது justice J K Maheswari, N V Anjaria தலைமையிலான அந்த அமர்வுல விஜய்க்காக ரெண்டு அட்வொகேட்ஸ் ஆஜராகிறாங்க. ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா கோபால் சுந்தரம், இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி ஏ சுந்தரம். இந்த ரெண்டு பேர் தான் ஆஜரானாங்க. இதுல கேஸு, இந்த கேஸை எடுத்த உடனேயே விஜய் தரப்புல ஆஜரான கோபால் சுப்பிரமணியம் என்ன வாதம் வச்சாருன்னா, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துல விஜய்க்கு எதிராக மனு போடலை அவங்க. அவங்க என்ன மனு போட்டாங்கன்னா, அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய அந்த ரேலிக்கு, பொலிட்டிக்கல் ரேலிக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகாலை போட சொல்லி தான் ஒரு மனு, அதாவது ஒரு கட்டுப்பாடுகள் வந்து விதிங்க அப்படின்ற ஒரு மனு தான் போட்டிருக்கிறாங்க. அதில் எப்படி டிவிகே பார்ட்டியும் இல்லை, விஜய் தரப்பு எதிர் மனுவாக இல்லை, ஆனால் விஜயை கண்டமேனிக்கு இவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய வாதத்தை வைக்கிறார். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, கரூர் அப்படின்னாவே மதுரை உயர் நீதிமன்றத்தில் தான் விசாரிக்கணும், ஆனால் சென்னை உயர் நீதிமன்றத்தில் இவங்க விசாரிச்சிருக்காங்க பாருங்க அப்படின்றாரு. உடனே சி ஏ சுந்தரம் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை தலைமை நீதிபதி கிட்ட அனுமதி வாங்கியிருந்தாங்கன்னா மதுரையில விசாரிக்கக்கூடிய வழக்கை சென்னையில விசாரிக்கலாம், ஆனா அப்படியும் இவங்க வாங்கின மாதிரி தெரியல அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதை கேட்ட நீதிபதி தான் தமிழ்நாடு அரசுடைய சார்பாக ஆஜரான முகுல் ரோஹத்கி அவர் வழக்கறிஞர் கிட்ட கேட்கிறாரு. மகேஸ்வரி அப்படின்ற நீதிபதி என்ன கேட்கிறாரு, ஆமாங்க நீங்க கேட்ட பிரேயர் ஒன்று, ஆனா கொடுத்த ரிசல்ட் ஒன்று, எஸ்ஐடி அமைச்சிட்டாங்க, அது போக நீங்க மதுரை உயர் நீதிமன்றம் தானே விசாரிக்கணும், எதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிச்சீங்க அப்படின்ற கேள்வியை தமிழ்நாடு அரசின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞரை பார்த்து கேட்கிறாரு. அப்போ அந்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி தெளிவாக சொல்றாரு, இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசை நோக்கி ஏதோ பிரம்மாண்டமான கேள்வி கேட்டதா சொல்றாங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு, எஸ்ஐடி என்பது கோர்ட்டு தான் அமைச்சது, நாங்க பேர்களை கூட அதுல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் பேரை கூட தமிழ்நாடு அரசு பரிந்துரை பண்ணவே இல்லை, அதையுமே asra garg அப்படின்னு சொல்லி அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி தான் போட்டாரு, இதற்கும் அரசுக்கும் சம்மந்தமே இல்லை, அவங்க கோர்ட்டு தலைமையில இண்டிபெண்டாக விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய அந்த சுதந்திரத்தின் மீது எந்த சந்தேகமும் எழுப்ப தேவையில்லை அப்படின்ற அந்த பதிலை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது யாரை நோக்கி கேட்கப்பட்ட கேள்வி? உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை நோக்கி கேட்கப்பட்ட கேள்வி. ஆனா தமிழ்நாடு அரசை நோக்கி கேட்ட கேள்வி மாதிரி அப்படியே மாத்தி பாருங்க, அலற விட்டுட்டார், ஓட விட்டுட்டார், உச்சநீதிமன்ற நீதிபதியே கேட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜா, இது கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு உள்ள பிரச்சனை, அவங்க அதுக்குள்ள பேசி அறிக்கையை வாங்கி சால்வ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதை கோர்ட்லையும் விளக்கம் கொடுத்தாச்சு. சரி, இதுவுமே நாற்பத்தோரு உயிர்கள் சம்பந்தம் இல்லாத கேள்வியாச்சா? அடுத்து விஜய் என்ன கேட்கிறாரு, இவங்க அதாவது சி ஏ சுந்தரம் அப்படின்ற வழக்கறிஞரும் சரி, கோபால் சுப்பிரமணியன்ற வழக்கறிஞரும் சரி, என்ன சொல்றாங்கன்னா, அதாவது விஜயை தப்பி ஓடுனதாக சொல்றாரு நீதிபதி, ஆனா தப்பிலாம் ஓடலை, போலீஸ் தான் எஸ்கார்டு அமைச்சு அவரை வந்துட்டு தூக்கிட்டு போனாங்க. இத்தனைக்கும் ரூட் அவங்க அமைச்சு கொடுத்தது அவங்க தான், எஸ்கார்டு அவங்களோட தான் வந்து அமைச்சு விஜய் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறாங்க, இதுக்கு மேலே நீங்கள் இருந்தீங்கன்னா பிரச்சனைன்னு சொல்லி தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற வாதத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. சரி, அவங்க வாதப்படியே போலீஸே அந்த இடத்துல இருந்து விஜய் அப்புறப்படுத்தினாவே வச்சுக்கிருவோமே, விஜய் அந்த இடத்துல இருந்தால் தானே பிரச்சனை. அவர் வந்துட்டு திருச்சி விமான நிலையம் வந்தார்ல, அங்கேயே ஏதாவது ஒரு ஹோட்டலை பிடிச்சி இந்த மாதிரி என்னைய தடை போட்டாங்க, நான் வர முடியாத அசாதாரண சூழலை வரும்ன்றாங்க, என்னுடைய டீம் புஸ்ஸி ஆனந்த், அதே போல் அருண்ராஜ் ஐஆர்எஸ், ராஜ்மோகன், அதே போல் ஆதவ் அர்ஜுனா, இவங்க எல்லாரும் போய் பாதிக்கப்பட்ட மக்களை அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க. சரி, இவங்களுக்கும் போகிறதுக்கு அனுமதி இல்லையா? கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்காரு, அவர் தலைமையில் ஒரு டீம் அமைச்சு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க, சிகிச்சைக்கு ஏதாவது பணம் வேணும்னா அதை என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரா? இல்லை. சரிங்க, அந்த திருச்சி ஏர்போர்ட்லேயே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்கல்ல, அந்த டைமில் முப்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்பயாவது இவர் நான் அங்கே தான் இருக்க ஆசைப்பட்டேன், ஆனால் அந்த போலீஸ் தான் என்னை எந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடாதுன்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சாரா? இல்லை. சரி, அங்கேயும் சொல்லலை. சென்னை ஏர்போர்ட்டுக்கு இவர் திருச்சி விமான நிலையத்திலேருந்து போய் இறங்குறாரு. அப்போ ஒரு பதிவு, ட்விட்டர் பதிவு ஒன்று வருது, நான் மனம் கலங்கி போயிருக்கேன், நொறுங்கி போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்போவாது போலீஸ் என்னை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டாங்க, எனக்கு அந்த மக்கள்கிட்ட இருக்கணும் தான் ஆசை அப்படின்ற பதிவு வந்துச்சா? இல்லை. சரி, நேராக வீட்டுக்கு ஓடிட்டாரு. வீட்டுக்கு ஓடி மூன்று நாட்கள் கழித்து ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணார். அந்த வீடியோவில் கூட சிஎம் சார் மேலே பழி போட்டார்ல, சிஎம் சார் என்ன வேணாமா பண்ணுங்க, என் தொண்டர்களை ஒன்றும் பண்ணாதீங்கன்னு சொன்னார்ல. அப்போ கூட நான் அந்த மக்களை போய் பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் அந்த ஸ்டாலின் சார் தான் இப்படி போலீஸை வச்சு என்னை பார்க்க விடாம ஆக்கிட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கலாம்ல. அப்பவும் வைக்கவே இல்லை.
சரி, இவர் தான் வைக்கல. ஆதவ் அர்ஜுனா உத்தரகண்டுக்கு போகும்போது பத்திரிகையாளர் குறுக்க போய் கேள்வி கேட்டாங்க. அப்போவாது எங்க தலைவர் விஜயை போலீஸ் தாங்க விட மாட்டேன்ட்டாங்கன்ற குற்றச்சாட்டை வச்சாரா? இல்லை. ஆதவ் அர்ஜுனா சென்னை வீட்டுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் போய் கேள்வி கேட்கிறாங்க, வாங்க சாப்பிட்டு போங்கன்னு தான் சொல்றாரே தவிர அப்ப கூட விஜயை கரூருக்கு போக விடாமல் பண்ணதே தமிழ்நாடு போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரா? இல்லை. சரி, இவர் தான் சொல்லலை. புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் மனு தாக்கல் பண்ணாரு. சிடிஆர் நிர்மல்குமாரும் முன்ஜாமீன் மனு தாக்கல் பண்ணாரு. மதியழகனும் தாக்கல் பண்ணாருல்ல. இந்த மூன்று பேரும் தங்களுடைய மனுக்கள்ல நாங்க அங்கதான் இருக்க விரும்பணும், ஆனா இந்த தமிழ்நாடு போலீஸ் தான் எங்க தலைவரையும் வந்து போக வச்சுட்டாங்க, எங்களையும் அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டாங்க அப்படின்ற வாதத்தை வச்சாங்களா? அந்த மனுவில் குறிப்பிட்டாங்களா? இல்லை. அப்போ இவங்க தப்பி மட்டும் ஓடலை, தலைமறைவு ஆயிட்டாங்க. விஜய் அவர் வீட்டில் போய் தலைமறைவு ஆயிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா டெல்லியில போய் தலைமறைவு ஆகிறாரு. புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னே தெரில. மதியழகன் தலைமறைவாகி தான் இப்போ அரெஸ்ட் ஆகிருக்கிறாரு. நிர்மல்குமார் எங்க இருக்காருன்னு தெரில. அப்போ தப்பி ஓடுனதா சொன்னதையே இவங்களுக்கால பொறுக்க முடியலை, தலைமறைவாயிட்டாங்க அப்படின்றதான் உண்மை. இவர் போலீஸ் சொல்லி தான் அங்கிருந்து போனார் அப்படின்றதற்கு ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை வச்சு உடைக்க முடியுங்க. இன்னைக்கு இவர் கரூர் போவதாக அறிவிச்சிருக்கிறார்ல, அதில் ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டிருக்கிறாரு. ஏர்போர்ட்ல இருந்து நான் கரூர் போயிட்டு திரும்புகிற வரைக்கும் வேகத்தடை இருக்கக்கூடாது, கிரீன் காரிடராக இருக்கணும், யார் இடைஞ்சல் எதுவும் பண்ணிடக்கூடாது, போலீஸ் செக் பாயிண்ட் அமைங்க, என்னென்னமோ ஒரு கண்டிஷன்லாம் போடுறாருல. இப்போ இறந்தவங்க வீடு இருக்குது தெரியுமா, அந்த வீட்டில் அந்த இறந்து போனவங்க இல்லை, உறவினர்கள் யாரும் இல்லை, யாருமே இல்லாத ஒரு நிர்கதியான நிலையில வெறும் சோகத்தை மட்டுமே கையில் வச்சிருக்க குடும்பமாக தான் அவங்க குடும்பம் இருக்கு. அப்போ ஒண்ணுமே இல்லாத அந்த இடத்திற்கு போவதற்கு கூட இவ்வளவு கண்டிஷனை போடக்கூடிய விஜய் அந்த ஸ்பாட்ல பதற்றமான சூழல் நடந்துகிட்டு இருக்கு. நான் வேனை விட்டு இறங்கினோம்னா இவ்வளவு கண்டிஷன் எனக்கு வேணும், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா எனக்கு இந்த பாதுகாப்பை செட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரா இல்லையா? அப்போ அது மாதிரியான செய்தி வந்துச்சா? இல்லவே இல்லை. அப்போ ஒன்றுமில்லாத அந்த சூழ்நிலையில் கூட இவ்வளவு கண்டிஷனை போடக்கூடிய நபர் அன்றைக்கு எவ்வளவு கண்டிஷனை போட்டிருப்பாரு? போடவே இல்லைன்றா என்ன அர்த்தம்? விட்டா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லி பெரு வெறுவென்று கரூர்ல இருந்து இவர் தன்னெழுச்சியாக தான், யாருமே தடுக்கல, தன்னெழுச்சியாக தான் சென்னை வீட்டுக்குள் போய் புகுந்து கொண்டார் அப்படின்றது உண்மையா இல்லையா? சரி, இவ்வளவு தூரத்திற்கு கோர்ட்ல தமிழ்நாடு அரசு மீதும் தமிழ்நாடு போலீஸ் மீதும் பழிய போட்டாங்கல்ல, விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த நேரத்துல என்ன சொன்னாங்க? ஏன் அதை கோர்ட்டை சொல்ல மறைக்கிறீங்க? அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை ஏன் ஒன்றிய பாஜக அரசு மறைக்கிறாங்க? தமிழ்நாட்டு பாஜகவை சேர்ந்த கட்சியினர் ஏன் மறைக்கிறாங்க? ஒய் பிரிவு பாதுகாப்பு அந்த நேரத்தில் சொன்ன அந்த தகவலை மட்டும் தொடர்ச்சியாக அவங்க மறைப்பதிலிருந்தே திட்டமிட்டு தமிழ்நாடு போலீஸ் மீதும் அரசு மீதும் களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக மட்டும்தான் இப்படியான வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துறாங்க. அப்போ நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி இவர் தப்பி ஓடிவிட்டார் என்று பயன்படுத்திய அந்த வார்த்தை என்பது நூறு சதவீதம் உண்மை.
அதை இவங்க போலீஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வாதம் வச்சதே ஒரு பொய் அப்படின்னு தெரியுதா? சரி, இதுவும் நாற்பத்தோரு உயிர்கள் சம்பந்தமானதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் இல்லை. தனக்கு ஒரு இமேஜை கெடுத்துட்டாங்க, தான் வந்து தப்பி ஓடக்கூடியவர்ன்ற இமேஜை உருவாக்கிட்டாங்க, அதை நீக்கம் வரணும் அப்படின்றக்காண்டி தான் இவர் சார்பாக ஆஜரான ரெண்டு வழக்கறிஞர்களும் பேசுனாங்கன்றதை புரிஞ்சுக்கிருச்சா? சரி, அடுத்து என்ன சொல்றாங்க, ரொம்ப முக்கியமானது இதுதான். என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐடியில வெறும் தமிழ்நாடு போலீஸ் மட்டும்தான் இருக்கிறாங்க, தமிழ்நாடு போலீஸ் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த விசாரணை குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, விசாரணை ஒழுங்காக நடக்காது, அதனால உச்சநீதிமன்றத்துடைய ரிட்டையர்டு ஜட்ஜு தலைமையில ஒரு விசாரணை குழுவை நீங்களே அமைங்க, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம், விசாரணையை சந்திப்பதற்கு தயாருன்றாங்க. இதை பார்க்கும்போது தான் எனக்கு மடப்புரம் அஜித்குமாருடைய வழக்கு ஞாபகத்துக்கு வருது. மடப்புரம் அஜித்குமாரை கொலை பண்ணது யாரு? தமிழ்நாடு போலீஸ். தமிழ்நாடு போலீஸு கொலை பண்ணதுக்கு கோர்ட்டே எஸ்ஐடி அமைச்சாங்க. அந்த கோர்ட் அமைச்ச எஸ்ஐடியில் இருந்தது யாரு? அதுவும் தமிழ்நாடு போலீஸ் தானே. விஜய் இந்த கோர்ட் அமைச்ச எஸ்ஐடி என்ன சொன்னாரு? பாராட்டி பேசினாரு. நாங்க தவெக தான் கோர்ட்டு சார்பாக எஸ்ஐடி அமைக்க வேண்டும் என்று நாங்க விரும்பினோம், வேண்டுகோள் வைத்தோம். ஆனா இங்க முதலமைச்சரை பாருங்க, ஆர்எஸ்எஸ் bjp உடைய கைப்பாவையா இருக்கக்கூடிய சிபிஐ பின்னாடி போய் ஒளிகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? அந்த வார்த்தையை நம்மளால மறக்க முடியுமா?
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் bjp யோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
அப்போ தமிழ்நாடு போலீஸ் அந்த மடப்புரம் அஜித்குமார் வழக்குல குற்றவாளி, குற்றவாளியவே கோர்ட் அமைச்ச எஸ்ஐடியில தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்க போறாங்க. அப்ப அப்பதானங்க போலீஸ் போலீஸ் உதவி பண்ணி நேர்மையற்ற விசாரணை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா அப்போ அதை வரவேற்ற விஜய் இப்போ இந்த வழக்குல தமிழ்நாடு போலீஸ் குற்றவாளியே இல்லை, ஆனா தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்க கூடாது. ஏன் இப்படி சொல்றீங்க? ஏன்னா இந்த இடத்துல நீங்க குற்றவாளியா இருக்கிறீங்க. தமிழ்நாடு போலீஸாக இருந்தா நீங்க ஜனநாயகன் படப்பிடிப்புக்கு பயன்படுத்தின அந்த ட்ரோன்களை கண்டுபிடிச்சிருவாங்க, நாம கொத்த மாட்டிக்கிருவோம், கேரவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சிசிடிவி எடுத்தா நம்ம மாட்டிக்கிருவோம், கேரவனை சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி எடுத்தா நம்ம மாட்டிக்கிருவோம். அப்ப நாம மாட்டிக்கொள்ள கூடாது என்பதற்காக நாம ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியோ இல்லை சிபிஐயோ கேட்டுட்டோம் அப்படின்னா பாஜக வச்சு காரியம் சாதிச்சுக்கிறலாம், தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த பிரச்சனையை எழுப்பாம பார்த்துக்கிறலான்ற அடிப்படையில் தான் நீங்கள் குற்றவாளியா இருக்க போகதான் அன்று வரவேற்ற அதே விஜய் இன்றைக்கு எதிர்க்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய முன்னுக்கு பின் முரண் பார்த்தீங்களா? இந்த கேள்வியாவது நாற்பத்தோரு உயிர்களை பற்றியா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக இந்த வாதத்தை இந்த ரெண்டு அட்வொகேட்ஸும் வச்சிருக்கிறாங்க, விஜய் சார்பாக ஆஜரானவங்க.
அப்ப இது மட்டும்தாங்க விஜய் சார்பாக வச்ச வாதம். என்னங்க இதை பார்த்தா உங்களுக்கு சாக்கா இருக்கலாம். என்னங்க நாற்பத்தோரு உயிரை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? அந்த உயிர்கள் வந்து சதி கோட்பாடெல்லாம் என்னென்னமோ பேசுனாங்களே, செந்தில் பாலாஜி மீது காரணம் சொன்னாங்களே, ஆம்புலன்ஸ் மேலே காரணம் சொன்னாங்களே, ஒரே நாளில் வந்து போஸ்ட்மார்ட்டம் சொன்னாங்களே, எதுவுமே சொல்லலையா? திமுக சதின்னு கூட சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்டா சொல்லவே இல்லை. விஜய் தன் மீது விழுந்த அந்த களங்கத்தை மட்டுமே துடைக்குவதற்கு ரெண்டு வக்கீலை போட்டு கேஸை நடத்தினார். ஆனா இந்த விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க? உச்ச நீதிமன்றம் விஜய்க்கு கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டது, விஜய் வென்று விட்டார், திமுக அரசை பார்த்து மிகப்பெரிய கேள்விகளை கேட்டிருக்கிறாங்கன்றாங்க. உங்க தலைவர் நீங்க செத்ததுக்கு கூட உங்களுக்காக ஒரு கேள்வியை கூட வைக்கல அப்படின்றதான் யதார்த்த உண்மை. அந்த கேள்வியெல்லாம் வச்சது யாரு? பாதிக்கப்பட்ட தரப்புன்ற பேர்ல அதிமுக அவங்கள்ட்ட போலியா கையெழுத்து வாங்கி கேஸை போட்டாங்க தெரியுமா? அவங்களே வக்கீல் நியமிச்சாங்க தெரியுமா? அவங்க வச்சது எதற்காக? திமுகவை அங்க காலி பண்ணணும், செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய இமேஜை காலி பண்ணணும். அப்போ இதன் மூலமாக சிபிஐக்கு மாற்றி சிபிஐ மூலமாக விஜயை மிரட்டி பணியை வச்சு நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்துடணுன்ற ஒற்றை காரணத்துக்காக தான் இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாத அதிமுக இப்படியெல்லாம் கேஸை போட்டு உங்களுக்காக சிபிஐ கேட்குது. நீங்க அதை வரவேற்பதாக நினைக்கிறீங்க. சிபிஐ கிட்ட மாட்டினாதான் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இன்று வரைக்கும் விஜய் மீது ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. என்ன இருக்கோ அந்த ப்ரொசீஜர் படி தான் அவர் போறாரு. கோர்ட்டுக்கு இந்த மேட்ரு போயிருச்சு, அதுலேயும் இவர் தலையிடலை. அரசியல் ரீதியாக விஜயை பழிவாங்க நினைச்சாலும் நினைச்சிருக்கலாம். ஆனா அவர் எந்த தொண்டரும் சாவதை தலைவர் விரும்ப மாட்டார்ன்ற ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அவ்வளவு தூரத்திற்கு நாகரிகமாக அரசியல் செய்யக்கூடிய முதலமைச்சருக்கு கூட நீங்க வந்து தமிழ்நாட்டில் கேஸை நடத்தலாம், வழக்கு சந்திக்கலாம், அஸ்ரா கர்க்கை போய் பார்க்கலாம். ஆனா நீங்க சிபிஐ வேணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? ஒன்று நடக்கணும் அப்படின்றா எதை வேணாலும் செய்யக்கூடிய கட்சி இந்த bjp. முதலமைச்சரே ஈடியை வச்சு கைது பண்ண கட்சி இந்த bjp. வாஷிங் மிஷின் அவ்வளோ தூரத்துக்கு ஊழல்னுவாங்க, வாஷிங் மிஷினில் போட்டு உடனே அவரை வேட்பாளராக மாற்றுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. குடியரசுத் தலைவரை நாடாளுமன்றத்துக்கு கூட விட மாட்டாங்க. எது வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அந்த கட்சிகிட்ட போய் நான் போய் மண்டே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தலைவர் விஜய் மண்டே கொடுப்பதும் நீங்கள் அதற்கு ஃபயர் விடுவதும் எப்படி இருக்குது தெரியுமா? பாலும் கிணத்துல அவரை தள்ளி விடுற மாதிரி இருக்கு. அதாவது bjp அவங்க கிட்ட நம்பி போனா ஒண்ணுமே இல்லாம நிர்கதியில் நிற்பீங்க அப்படின்றதுக்கு தமிழ்நாட்டிலே நிறைய அரசியல் தலைவர்கள் சான்றாக இருக்கிறாங்க. அதை பார்த்த பின்பும் கூட நீங்க bjp பக்கம் உங்க விஜய் இழுத்து தள்ளி விடுறீங்க பார்த்தீங்களா, சிபிஐக்கு ஃபயர் விடுறீங்க பார்த்தீங்களா, அதை நினைச்சாதான் உண்மையிலே பரிதாபமா இருக்கு. நியாயப்படி விஜயோடைய ரசிகர்கள் சிபிஐக்கு எதிராக எழுதணும், என் தலைவரை மாட்டி விட்டுறாங்கப்பா bjp அப்படின்னு சொல்லி. ஆனா இவங்க அதற்கு ஃபயர் விடுவது அரசியலே என்னன்னு தெரியல அப்படின்றத அடிக்கோட்டிட்டு காட்டுவதாக இருக்கு. அப்போ நாளைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்க போறாங்க. அது எப்படிப்பட்ட தீர்ப்பு அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா உச்சநீதிமன்றத்தையே சிபிஐ மனு அப்படின்ற பேர்ல ஏமாத்தி இருக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கு.
இன்னொரு பக்கம் போஸ்ட்மார்ட்டம் ஒரே நாளில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் உச்சநீதிமன்றத்தை ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. இந்த ஏமாற்றுதல் அத்தனையுமே கோட் பண்ணி தமிழ்நாடு அரசுடைய வழக்கறிஞரான வில்சன் நேரா நீதிபதி கிட்ட போய் கொடுத்துருப்பாரு. அப்போ நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வருதோ இல்லையோ அதை பற்றி நாம விமர்சனம் பண்ண போறது இல்லை. ஆனால் நாற்பத்தோரு உயிர்கள் சம்பந்தமாகவோ விஜயுடைய ரசிகர்கள் சம்பந்தமாகவோ விஜய் ஒரு வாதத்தை கூட கோர்ட்ல வைக்கவே இல்லை. போஸ்ட்மார்ட்டம் குறித்த தகவலுமே பொய்யான தகவலை பரப்பி இருக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாகவே நம்ம ஆதாரத்தோட அம்பலப்படுத்தியிருக்கோம். இனியாவது விஜய் ரசிகர்கள் இதை பார்த்து திருந்துவாங்களா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வியா இருக்கு. நன்றி.